Hi, I'm your Krishna. Daily one GK from newspaper பகுதியில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுதான் இந்திரஜால் ரேஞ்சர் ட்ரோன் எதிர்ப்பு AI ரோந்து வாகனம். இந்த ரோந்து வாகனத்தை இந்திரஜால் என்ற நிறுவனம் உருவாக்கி உள்ளது. கவச வாகனம் போல் இருக்கின்ற இந்த ரோந்து வாகனத்தில் AI தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இதுதான் நாட்டின் முதல் ட்ரோன் எதிர்ப்பு ரோந்து வாகனம், AI ரோந்து வாகனம் ஆகும். இந்த ரோந்து வாகனம் எதிரி நாட்டின் ட்ரோன்களை கண்டறிந்து ஏவுகணை மூலம் நடுவானில் சுட்டு வீழ்த்தும் திறன் கொண்டது. வழக்கமாக ட்ரோனை அழிக்கும் கருவிகள் ஒரு இடத்தில் நிலையாக நின்று கொண்டு எதிரி நாட்டின் ட்ரோன்களை அது அழிக்கும். ஆனால் இந்த ரோந்து வாகனம் ஓடிக்கொண்டிருக்கும் போதே எதிரி நாட்டின் ட்ரோன்களை கண்டறிந்து அழிக்கும் திறன் கொண்டது. இந்த வாகனத்தை எல்லை பகுதிகளில் உள்ள ரோடுகள், கால்வாய்கள், விவசாய நிலங்கள், நகர பகுதிகள் மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் எளிதாக எந்த தடையுமின்றி இந்த ரோந்து வாகனத்தை இயக்க முடியும். இந்த ரோந்து வாகனம் நம் நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்தும். நன்றி.